Hi guys, welcome to Muppadai Training Academy. So இந்த வீடியோ எத்தனை பேருக்கு ஹாப்பியான நியூஸாக இருக்க போது, எத்தனை பேருக்கு கொஞ்சம் வருத்தமான நியூஸாக இருக்க போதுன்னு தெரியல. பட் இது ஒரு அஃபிஷியல் அப்டேட், அதை நான் அப்டேட் பண்ண வேண்டியது என் கடமை, நான் அப்டேட் பண்ணிடுறேன். ஸோ அப்படி என்ன மாதிரியான நியூஸ் இப்போ நான் கொடுக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போலீஸ் வந்து ஃபிசிக்கல் வந்து மார்ச் எட்டுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ மார்ச் எட்டு இல்லைங்க, டியூ டு எலெக்ஷன்ஸ், தேர்தலுக்காக தள்ளி போகுமான்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ கண்டிப்பாகவே தள்ளி போயிடுச்சு. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி. ஓகேங்களா? எலெக்ஷன் வந்து ஏப்ரல் சிக்ஸ் நடக்க போகுது. ஸோ அதுலேருந்து ஆறு நாள் கழித்து தான் வந்து பன்னிரெண்டாம் தேதி தான் ஃபிசிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இது நிறைய பேருக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஓகே, நம்ம இவ்வளோ நாளாக சிங்கிள் ஸ்டார் போட்டுட்டு இருந்தோம், இல்லை நான் சிங்கிள் ஸ்டார் கூட போட முடியாமல் இருந்தேன், ஓகே எப்படின்னு பார்த்துக்கலான்னு இருந்தேன், இப்போ இவ்வளோ டைம் கிடச்சிருக்கு, ஓகே let practice அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் என்ன பண்ணுவீங்க, அவங்களுடைய ப்ராக்டிஸை ஸ்டார்ட் பண்ணலாம் இதுக்கு மேலே இனிஷியலைஸ் பண்ணி. ஸோ அவங்களுக்குலாம் இது ஒரு நல்ல வாய்ப்பு தான். தாராளமாக ஸ்டார்ட் பண்ணுங்கள், தாராளமாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நம்மளை பொறுத்தவரையும் அடுத்த ஒரு வேலைக்கு போகணும், அவ்வளோதானே, அதை முயற்சி பண்ணி பண்ணலாம்ல. ஸோ ஓகேவா, ட்ரை பண்ணுங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே கடவுள் ஒரு சான்ஸ் கொடுத்துப்பார், கொடுத்து கண்டிப்பாக இதில் கொடுத்துட்டாரு. ஸோ ட்ரை பண்ணுங்க. பார்டரில் இருக்கவங்க கூட டபுள் ஸ்டார் போட மேக்ஸிமம் ட்ரை பண்ணுங்க. ஏன்னா நமக்கு முன்னாடி மார்க் எடுத்தவங்க எல்லாருமே ஃபிசிக்கல் வரணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா பாதி பேர் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறதுக்கு எதுவுமே இல்லையேன்னு போர் அடிக்குதேன்னு வந்து டிஎன்யூஎஸ்ஆர்பி போர்டு எழுதி விட்டு போயிருக்காங்க. ஸோ இந்த எக்ஸாமில் அவங்கெல்லாம் கூட மார்க் கொஞ்சம் அதிகமாக எடுத்திருப்பாங்க, அவங்களாம் தான் கொஞ்சம் முன்னாடி இருப்பாங்க, அவங்களாம் போயிடுவாங்க, கவலைப்படாதீங்க. ஸோ நீங்கள் டபுள் ஸ்டார் போட ட்ரை பண்ணுங்கள், மேக்ஸிமம் நமக்கு எல்லாருக்குமே கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அதை பாருங்கள். ஸோ எங்கள் அகாடமியில் வந்து ஃபிசிக்கல் பேட்ச் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நாளையிலேருந்தே ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இன்னும் நமக்கு சாலிடாக one and half months time இருக்குல்ல. ஸோ பத்து நாள்லேயே ஓட முடியுன்ற நம்பிக்கை கொடுத்துருக்கோம். ஸோ வந்து இன்னும் நான் இன்னும் ஒன்றரை மாதம் இருக்குது. தாராளமாக வந்து வந்து பயிற்சி பெற்றீங்கன்னா எல்லாத்துலேயுமே டபுள் ஸ்டார் ஈஸியாக போட்டுடலாம். ஸோ எங்கள் அகாடமியில் வந்து எப்போத்துலேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது பேட்சஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அட்மிஷன் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. வந்து அட்மிஷன் போடணும்னு நினச்சிக்கிறவங்க தாராளமாக போட்டு ஃபிசிக்கலுக்கு ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஓகேங்களா? Thank you.